என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம ஹோம்மேடு வீட்லேயே தேங்காய் எண்ணெய் தயாரிக்கிறது எப்படின்னு, நம்ம ஊரில் தேங்காய் கொஞ்சம் சௌரியமாக சீப்பாக தான் கிடைக்கும். அந்த மாதிரி தேங்காய் கிடைக்கிற நேரத்தில் ஒரு 5 தேங்காய், 4 தேங்காய், பெரிய தேங்காய் இருந்தால் 4 தேங்காய், சின்ன தேங்காய் இருந்தால் ஒரு 5 தேங்காய், அதை வெட்டி அதிலிருந்து பால் எடுத்து அதை ஓவர் நைட் இல்லை ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு தெளிய விட்டு பால் மேலே அப்படியே கெட்டியாக வரும். கொழுப்பு மாதிரி நம்ம வெண்ணெய் திரண்டு வரும்ல தயிர்லேருந்து, அது மாதிரி வெண்ணெய் மாதிரி மேலே திரண்டு வரும். அதை வச்சு காய்ச்சி நம்ம சுத்தமான, நம்ம வீட்டுக்கு நல்லா சாப்பிடக்கூடிய, சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய சுத்தமான எண்ணெயாக நம்ம தயாரித்து எடுக்க போகிறோம். அதுக்கு ஒன்றுமே இல்லை, எந்த பொருட்கள் தேவைங்கிறது எதுவுமே இல்லை, வெறும் தேங்காய் தான். வாங்க இப்போ சமைக்கலாம். இப்போ இது ஒரு 4 தேங்காய், 4 தேங்காய் நறுக்கி இது மாதிரி உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம மிக்சியில் அரைக்கிறதுக்காக இப்படி நம்ம சீச்சு சின்ன சின்னதாக சீச்சுக்கிடுவோம். அப்புறம் மிக்சியில் அரைச்சிட்டு பால் வடிகட்டி பால் எடுக்கணும். இதை நம்ம அப்படி சீச்சு சீச்சு போட்டுக்கிடுவோம். மிக்சியில் அரைக்கிறது மொத்தமாக இருந்தால் அரைப்படாது, அதுக்காக அப்படி நம்ம எல்லாத்தையும் சிறுசாக நறுக்கிக்கிறோம். எல்லா தேங்காவும் இது மாதிரி பொடிசாக வெட்டியாச்சு. இப்போ மிக்சியில் நல்லா முதல்ல பல்ஸ் மோட்டில் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பால் எடுக்கிற மாதிரி பால் எடுக்கிற பதத்துக்கு பக்குவமாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு வரட்டும். அரைச்சாச்சு. இதை கொஞ்சம் தண்ணி இன்னும் வேணும்னா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ இதை முதல் பால் எடுத்துக்குவோம். ரெண்டாவது அந்த சக்கையை ரெண்டாவதும் பால் எடுக்கணும். ரெண்டாவதும் ஒரே ஃபுல்லாக போட்டு மிக்சியில் அரைக்க முடியாது, அதனால் 2 பாதியாக போட்டு அரைச்சிட்டு வந்திருக்கேன். அதையும் ஊற்றிக்கிறோம். அப்படியே புழிஞ்சு பால் எடுத்துக்குவோம். அப்படியே நல்லா அழுத்தி புழிஞ்சு பால் எடுத்துக்குவோம். ஏன்னா இது முதல் பால், ரெண்டாவது பாலும் நம்ம மிக்சியில் மறுபடியும் அரைச்சி எடுத்துக்கணும். இது ரெண்டாவது பால், ரெண்டாவது வாட்டி அதே புழிஞ்சது போட்டு ரெண்டாவது கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். அதுலேயும் நல்லா நிறைய பால் வரும். பாருங்கள், ரெண்டாவது அரைச்சா ரெண்டாவதுலேயும் நல்லா திக்கான பால் தான் வருது. இன்னொரு வாட்டி கூட அரைக்கலாம். ஒன்றாவது பால் ரெண்டாவது பால் எடுத்திருக்கோம். இன்னும் பால் இருக்குது, அதனால் புழிஞ்சிட்டு மூணாவது வாட்டியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிறோம்.
மூணாவது வாட்டி நம்ம அரைச்சோம். மூணாவது வாட்டியும் ஓரளவுக்கு பால் வரும். இதுக்கு மேலே தேவையில்லை. ஏன்னா இதெல்லாம் வடிகட்டினோடனே எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் அது ஃபில்டர் ஆயிரும். எல்லா பாலையும் இதில் ஊற்றி ஒன்றா ஊற்றி அப்படியே வச்சுருவோம். இந்த தயிரில் மோரில் வெண்ணெய் கடையும் போது வெண்ணெய் எப்படி மேலே திரண்டு வரும், அதே மாதிரி ஒரு 7 மணி நேரம் 6 மணி நேரம் 7 மணி நேரம் வச்சதுக்கப்புறம் ஃப்ரீசிங்கில் வைக்கலாம் அல்லது வெளியேவும் வைக்கலாம். வெளியே வச்சா ஓவர் நைட் ஃபுல் நைட் வைக்கணும். இன்றைக்கி நைட்டு வச்சிங்கன்னா மறுநாள் காலையில் அப்படியே மேலே ஏடு மாதிரி திக்காக ஃபார்ம் ஆகி அப்படி நிற்கும். அதை மட்டும் எடுத்துட்டு சட்டியில் போட்டு நல்லா அடிக்கனமான சட்டியில் வச்சு அப்படியே காய்ச்சினிங்கன்னா அழகான பியூரான தேங்காய் எண்ணெய் வரும். இதை ஒரு 6-7 மணி நேரம் 8 மணி நேரம் வைக்கிறதுக்காக வச்சிடுறோம். இதே மாதிரி நான் முதல்ல வீடியோவில் காட்டுறதுக்காக நான் நேற்று இதே மாதிரி ஒரு 6 தேங்காய் அரைச்சி பால் எடுத்து வடிகட்டி அதை வெளியில் அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்கல, நான் வெளியே வச்சுருந்தேன். ஓவர் நைட் ஃபுல் நைட் இருந்துச்சு. இப்போ அதை நம்ம ஏடு எடுத்து காட்டி அதிலேருந்து பால் எடுத்து செய்ய போகிறத பாருங்கள். இது இன்றைக்கி நம்ம ஆட்டி பால் எடுத்த தேங்காய். இது நேற்று ஒரு 5 தேங்காய் ஆட்டி பால் எடுத்து வடிகட்டி நேற்று வெளியிலேயே ஃப்ரீசிங்கில் வைக்கலை, வெளியிலே வச்சுட்டேன். இந்த பாருங்கள், ஏடு நல்லா கொழுப்பு மாதிரி ஏடு அப்படியே தேங்கி வரும். இதை நம்ம காய்ச்சறதுக்காக எடுத்துக்கிறோம். கீழே தண்ணி அப்படியே தனியாக ஃபில்டர் ஆகி தனியாக நிற்கும். இந்த பாருங்க, தண்ணி தனியாக நிற்க. இப்போ நம்ம மேலே உள்ள ஏடை மட்டும் வடித்து நம்ம எடுத்துக்கிடுவோம். ஏடு இந்த மேலே உள்ள ஏடு ஃபுல்லாக பிரித்து எடுத்தாச்சு. கீழே தண்ணி இருக்குது, அது கலங்கலாக இருக்குது. திருப்பி வச்சோம்னா திருப்பி மறுபடியும் செட் ஆகி மறுபடியும் அப்படியே ஏடு தங்கி நிற்கும். அதை இப்போ நம்ம இது வரைக்கும் காய்ச்சலாம். ஹையின்ல லோவின்ல மீடியமான ஃப்ளேம் வச்சுருக்கேன். அடி கனமான, நல்ல அடி கனமான பாத்திரம். கிண்டி சுருண்டு எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும்.
அப்படியே விட்டிங்கன்னா அடி பிடிக்கும். அப்படியே மெதுவாக கிண்டிக்கிட்டே இருக்கணும். தேங்காய் பாக்கு கீழே கிண்டாமல் விட்டால் அடி அப்படியே பிடிக்கும். அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். மேலே அந்த கொல கொழப்பு வரும்போது டொப்பு டொப்புன்னு பபுள்ஸ் மாதிரி தெரிக்கும். கொஞ்சம் எட்ட இருந்துக்குங்க. இந்த மாதிரி ஏதாவது அந்த கவர் ஆகிற மாதிரி ஒரு மூடியை கவுத்தி போட்டுட்டு இங்கே உள்ளே வச்சே கிண்டலாம். இந்த அப்படியே உள்ளே வச்சே அப்படியே கரண்டியை நம்ம மூடி மேலே இருக்கும், நம்ம இப்படியே கிண்டலாம். பாருங்கள், இந்த கரண்டியில் நான் கிண்டுறேன் பாருங்கள், இப்படியே கிண்டலாம். பாருங்கள், மூடி இப்போ போட்டுட்டு இந்த பாருங்கள் திரண்டுருச்சு. பாருங்கள், இப்படி இவ்வளோ தெரிச்சிருக்கு மேலே. நல்லா ஓரத்தில் உள்ளதெல்லாம் வலிச்சு அப்படியே எடுத்துட்டு அப்படியே கிண்டுங்க. அல்வா மாதிரி நல்லா பதத்துக்கு வந்துருச்சு. இன்னும் முரியணும். அதாவது இந்த பால் தேங்காய் முரியணும்னு சொல்லுவாங்க. நெய்யில் காய்ச்சும் போது நெய் முரியும், வெண்ணெய் முறிஞ்சுதான் நெய்யாக மாறும். அது மாதிரி தேங்காய் முரியணும். இப்போ தான் பிடிக்கும். அப்போ நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ தான் நல்லா கிண்டணும். இப்போ தெரிக்காது. இந்த திக்கானதுக்கப்புறம் தெரிக்காது.
A few moments later.
பாருங்கள், இப்போ முறிஞ்சு இந்த பாருங்கள் எண்ணெய் எவ்வளோ வருது பாருங்கள். அப்படியே ஓரம் ஒதுக்குனா அந்த பாருங்கள் எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சு இன்னும் முருகணும். பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் பாருங்கள். அந்த எண்ணெய் ஆரம்பித்து கொக்க ஆரம்பிச்சிட்டோன்னே பிடிக்காது. இந்த ஓரத்தில் உள்ளதெல்லாம் நல்லா சுரண்டி எடுத்துக்குங்க. பாருங்கள் எண்ணெய் எவ்வளோ அப்படியே ஃப்ரீயாக பிரிஞ்சு வருது பாருங்கள். பாருங்கள் எண்ணெய் இப்போ எல்லாம் கருப்பாக மாறிடுச்சு. இப்போ முறிஞ்சிருச்சு. தேங்காய் எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும்.
இப்போ இதுலேருந்து வந்த தேங்காய் எண்ணெயை ஏற்கனவே இதில் வடிகட்டினா அதனால் கொஞ்சம் இருத்து மண்டியெல்லாம் அதில் கீழே தங்கிரும். பாருங்கள், கீழே மண்டி தங்குது. ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டோம்னா செட்டில் ஆயிரும். அதுக்கப்புறமா இதில் இருத்து ஊற்றலாம். பாருங்க, தொட்டு தேய்க்கிற தேங்காய் எண்ணெயுடைய வாசனை அவ்வளோ அருமையாக இருக்குது. தேங்காய் எண்ணெய் வாசனை கம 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 கமண்டு தேங்காய் எண்ணெய் வாசனை அவ்வளோ அருமையாக இருக்குது. நல்ல அருமையான சுத்தமான ஒரிஜினலான நல்ல தேங்காய் எண்ணெய். இந்த வீட்டில் அழுகுன மாதிரி இருக்கிற தேங்காய் எண்ணெய் கூட காய வச்சு இதுக்கு பயன்படுத்திக்கலாம். வேஸ்ட்டாக போன தேங்காவும் நம்ம எண்ணெய்க்கு பயன்படுத்திக்கலாம், எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.